அனைவருக்கும் வணக்கம். கல்பாக்கத்திலிருந்து பொன்கதிரவன். செப்டம்பர் பதினெட்டு இன்றைய தினத்தின் சிறப்பு உலக நீர் கண்காணிப்பு நாள், தாத்தா ரெட்டமலை சீனிவாசன் பிறந்த நாள், டாக்டர் கோவூர் என்று அழைக்கப்பட்ட ஆப்ரஹாம் கோவூர் பிறந்த நாள், பெரும்பாவலர் பாரதியின் உற்ற நண்பரான பரலி சு நெல்லையப்பர் பிறந்த நாள், the New York times இதழ் வெளியிடப்பட்ட நாள், வோயேஜர் ஒன்று என்ற விண்கலம் பூமியையும் சந்திரனையும் ஒரே புகைப்படத்தில் பதிவு செய்த நாள் மற்றும் நடிகை பண்டரிபாய் பிறந்த நாள். செப்டம்பர் பதினெட்டு உலக நீர் கண்காணிப்பு நாளாக இந்த நாள் கருதப்படுகிறது. தண்ணீர் என்பது உலகத்தில் மிக முக்கிய தேவைகளில் ஒன்று. எல்லாவிதமான தொழிற்சாலைகளும் தண்ணீர் பாதுகாப்பை கருத்தில் கொள்ள வேண்டும் என்ற சிந்தனை இப்போது உலகளாவிய சிந்தனையாக வளர்ந்துள்ளது. உலகத்தில் இருக்கக்கூடிய தண்ணீர் பாதுகாக்கப்பட வேண்டிய அவசியம் இப்போது வலியுறுத்தப்படுகிறது. ஒரு ஆரஞ்சு பழத்தை விளைவிக்க ஐம்பது லிட்டர் தண்ணீர் தேவைப்படுகிறது. ஆரஞ்சு பழத்தின் விலையோ மிகவும் குறைவாக இருக்கிறது. தண்ணீரின் விலையோடு ஆரஞ்சு பழத்தின் விலையை ஒப்பிட்டால் அது வேறுபாடாக இருக்கிறது என்றும் பூமி, பொருளாதாரம், எக்காலஜி குறித்த சிந்தனைகள் இப்போது வலுப்பெற்று வருகிறது. எனவே தண்ணீரை சேமிப்பதும் தண்ணீரை பாதுகாப்பதும் தண்ணீரை சரியான விதத்தில் பயன்படுத்துவதும் இன்றைய உலகத்தின் கடமையாக காணப்படுகிறது என்பதை வலியுறுத்தி செப்டம்பர் பதினெட்டு உலக தண்ணீர் கண்காணிப்பு நாளாக அறிவிக்கப்பட்டுள்ளது. ஆதி திராவிடர் இயக்கத் தலைவர் ரெட்டமலை சீனிவாசன் பிறந்த நாள். தாத்தா ரெட்டமலை சீனிவாசன் என்று தாழ்த்தப்பட்ட மக்களால் என்றும் போற்றப்படும் திவான் பகதூர் ரெட்டமலை சீனிவாசன் ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி ஒன்பதாம் ஆண்டு செப்டம்பர் பதினெட்டாம் நாள் பிறந்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஐந்தாம் ஆண்டு இதே நாளில் அவர் மரணமடைந்தார். சமூகத்தில் மிகவும் அடித்தட்டு மக்களாக வாழ்ந்த தாழ்த்தப்பட்ட மக்கள் உரிமைகளுக்காக தன் வாழ்நாள் முழுவதும் உழைத்தவர். தாழ்த்தப்பட்ட மக்களின் முன்னேற்றத்தை கருத்தில் கொண்டு ஆங்கிலேயர் நம்மை ஆண்ட காலத்தில் பல்வேறு உரிமைகளை பெற்று தந்தவர். திவான் பகதூர் ரெட்டமலை சீனிவாசன் என்று அழைக்கப்பட்டவர் ஒரு அரசியல்வாதியாகவும் சமூக சீர்திருத்த செயல்பாட்டாளராகவும் திகழ்ந்தார். வழக்குரைஞர் பட்டம் பெற்றிருந்த அவர் ஆதிதமிழ் மக்களுக்காக சட்ட ரீதியாக குரல் கொடுத்தவர். பறையர் மகாசன சபையை தோற்றுவித்து பறையன் என்ற திங்கள் இதழையும் நடத்தியவர். சென்னை மாகாண சட்டசபை உறுப்பினராக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூன்று முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்பது வரை இருந்தவர். அப்போது தாழ்த்தப்பட்ட மக்களின் பல்வேறு உரிமைகளுக்காக உறுதியாக நின்று போராடினார்.
அதனால் அவர் என்றும் அந்த மக்களாலும் ஜனநாயக சமூகத்தாலும் போற்றப்படுகிறார். டாக்டர் கோவூர் என்று அழைக்கப்பட்ட ஆப்ரஹாம் கோவூர் கேரளாவில் ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி எட்டாம் ஆண்டு செப்டம்பர் பதினெட்டாம் நாள் பிறந்தார். இலங்கையில் வாழ்ந்தவர். பகுத்தறிவு சிந்தனைகளையும் கடவுள் மறுப்பாளராகவும் திகழ்ந்த டாக்டர் கோவூர் பல்வேறு நிலைகளில் மூட நம்பிக்கைகளை எதிர்த்து செயல்பட்டார். பில்லி, சூனியம், பேய், பிசாசு என்று மக்களை நம்ப வைத்துக் கொண்டிருந்த கூட்டத்திற்கு இவர் பகுத்தறிவின் மூலமும் ஆராய்ச்சிகளின் மூலமும் அவை உண்மையில்லை என்பதை நேரடி நிகழ்ச்சிகள் மூலம் நிரூபித்து காட்டினார். சென்ற நூற்றாண்டில் பகுத்தறிவு களத்தில் கருத்துகளுக்கு நடைமுறை விளக்கங்கள் கொடுத்து மக்களை மூட நம்பிக்கையில் இருந்து விடுவித்த மிக முக்கிய மனிதர்களில் டாக்டர் கோவூர் ஒருவர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டாம் ஆண்டு செப்டம்பர் பதினெட்டு அன்று மறைந்தார். பெரும்பாவலர் பாரதியின் உற்ற நண்பனாக விளங்கிய பரலி சு நெல்லையப்பர் ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு செப்டம்பர் பதினெட்டு அன்று பிறந்தார். எழுத்தாளராகவும் பத்திரிகையாளராகவும் பதிப்பாசிரியராகவும் செயல்பட்டு இந்தியாவின் விடுதலைக்கான கருத்துக்களை வெளியிட்டவர். விடுதலை போராட்டத்திலும் தன்னை முழுமையாக ஈடுபடுத்தி கொண்டார். உப்பு சத்தியாகிரகம், அந்நிய துணி எதிர்ப்பு ஆகிய போராட்டங்களில் முழுமையாக ஈடுபட்டார். வ உ சியின் கருத்துக்களை பரப்புவதிலும் அவருக்கு தொண்டராக இருப்பதிலும் மனநிறைவு கண்டார். பாரதியாருடைய நெருங்கிய நண்பராகவும் அவருக்கு அவ்வப்போது உதவியராக பரலி சு நெல்லையப்பர் திகழ்ந்தார். வ உ சியோடும் பாரதியோடும் நெருங்கி பழகிய பரலி சு நெல்லையப்பர் திருநெல்வேலி மாவட்டம் பரளிக்கோட்டை என்ற ஊரில் பிறந்தவர். இவரது குடும்பமே வந்தே மாதரம் குடும்பம் என்று அக்காலத்தில் அழைக்கப்பட்டது. விடுதலை அடைந்த பிறகு இருபத்தி நான்கு ஆண்டு காலம் வாழ்ந்த இவர் தனது இறுதி காலத்தில் சென்னை அடுத்துள்ள குரம்பேட்டை பகுதியில் வசித்து வந்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்றாம் ஆண்டு மார்ச் மாதம் இருபத்தெட்டாம் நாள் மறைந்தார். ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி ஒன்றாம் ஆண்டு செப்டம்பர் பதினெட்டாம் நாள் முதல் முதலாக த நியூயார்க் டைம்ஸ் உலக பிரசித்தி பெற்ற இதழ் வெளியிடப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழாம் ஆண்டில் செப்டம்பர் பதினெட்டாம் நாள் வோயேஜர் ஒன்று என்ற விண்கலம் விண்வெளியில் பறந்து பூமியையும் சந்திரனையும் ஒரே புகைப்படத்தில் பதிவு செய்தது. புகைப்படத்தில் ஒரு பக்கத்தில் பூமியும் இன்னொரு பக்கத்தில் நிலவும் இருப்பதை காணலாம்.
பராசக்தி திரைப்படத்தின் மூலம் அறிமுகமாகிய நடிகை பண்டரிபாய் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டாம் ஆண்டு செப்டம்பர் பதினெட்டு அன்று பிறந்தார். ஆங்கில ஆட்சியில் மைசூர் நகரில் இவர் பிறந்தார். கன்னட மொழியில் எடுக்கப்பட்ட முதல் திரைப்படத்தின் கதாநாயகி இவர்தான். எம்ஜிஆர், சிவாஜி தலைமுறையிலும் அதற்கு அடுத்து வந்த ஏ வி எம் ராஜன், முத்துராமன், சிவகுமார் போன்ற நடிகர்களையும் மூன்றாவதாக வந்த கமல்ஹாசன், ரஜினிகாந்த் ஆகிய மூன்று தலைமுறை நடிகர்களை கண்டு அனைவருடனும் எண்ணற்ற படங்களில் நடித்து தமிழ் திரைப்பட ரசிகர்கள் போற்றும் தென்னிந்திய திரைப்பட நடிகையாக திகழ்ந்தவர் பண்டரிபாய். இவர் கடைசியாக நடித்த படம் மன்னன் என்ற திரைப்படமாகும். ரெண்டாயிரத்தி மூன்றாம் ஆண்டு ஜனவரி மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி தனது எழுபத்தி நான்காவது வயதில் மறைந்தார். நண்பர்களே, செப்டம்பர் பதினெட்டாம் நாளின் சிறப்புகளை ஒலிபரப்பிக் கொண்டிருக்கும் ஜெர்மன் தமிழருவி வானொலி நிலையத்திற்கும் கேட்டுக்கொண்டிருக்கும் நேயர்களுக்கும் சங்கத்தமிழ் இலக்கிய பூங்காவின் சார்பில் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.